அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, தூது. குறள் எண் ஆறுநூற்று எண்பத்தி மூன்று. நூலாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. நூலாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. வேற்றரசனிடம் சென்று தனது வேந்தன் வெற்றியைப் பற்றி விரித்துரைப்பானின் பண்பு அரசியல் நூல் அறிந்தாரினும் சிறந்தவனாய் இருத்தல் வேண்டும். வேற்றரசனிடம் சென்று தனது வேந்தன் வெற்றியைப் பற்றி விரித்துரைப்பானின் பண்பு அரசியல் நூல் அறிந்தாரினும் சிறந்தவனாய் இருத்தல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.